என் அன்பு பிள்ளையே, ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் கர்மவினை. இவை இரண்டும் தான் இன்று ஏற்பட்டுள்ள உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றில் இருந்து நீ மட்டுமல்ல, எவருமே தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பியதால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து சிக்கல்களில் இருந்தும் உன்னை விடுவித்துக் கொண்டு வருகின்றேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை இந்த saiappa துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் saiappa என்று சொன்னாயோ அப்போது முதல் நீ முக்தி என்ற ஞானத்தின் மீது சவாரி செய்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ ஜெயிக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள் உண்டு. அது உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்துவிட்டாய் என்று அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது குழந்தையே. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. நீ இப்போது இருக்கும் நிலைக்கு நீயே பொறுப்பு. பாராட்டுக்கள் மற்றும் விமர்சனங்களை மனதார ஏற்றுக்கொள். பாராட்டுக்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான உற்சாகத்தை தரும். விமர்சனங்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பரிபக்குவத்தை தரும். என்னை பொறுத்தவரை இரண்டுமே ஒன்றுதான். நீ எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கின்றாயோ அந்த வார்த்தை ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையாக பலித்தேவிடும். எனவே நம்பிக்கையுடன் வெற்றி வெற்றி என்று சொல்லுங்கள். நிச்சயமாக வாழ்வில் வெற்றி கிடைக்கும். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை செய்யவும் முடியும் குழந்தையே. முயற்சித்துப் பார், வெற்றி உனதே. எப்பொழுதும் மறக்காமல் இருக்கும் அன்பை விட எது நடந்தாலும் வெறுக்காமல் இருக்கும் அன்பே ஆழமானது. சந்தோஷமாக வாழ்கின்றோம் என்பதை விட சமாளித்துக் கொண்டு வாழ்கின்றாய் என்பதே நிதர்சனமான உண்மை. குறிக்கோளின் உறுதி மிக்கவனே லட்சியவாதி. அவனது வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. விழும்போது நகைப்புக்குரியவராக விழுந்தாலும் எழும்போது வியப்புக்குரியவராக எழ வேண்டும். பணத்தை குறுக்கு வழியில் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் நம்பிக்கையை நேர்மையான வழியில் மட்டுமே சம்பாதிக்க முடியும். உங்களை நிராகரித்தால் கவலை கொள்ள வேண்டாம். இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்கள்தான் அதிகம் குழந்தையே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்தடையும். அடுத்தவர் விருப்பத்திற்குத்தான் வாழ வேண்டும் என்றால் அந்த வாழ்க்கையே வீண் குழந்தையே. இஷ்டப்பட்டு திறக்கும் வரை கஷ்டப்பட்டு எவர் மனதையும் தட்டாதே.
கோபக்கார மனிதர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. மீன் கூட தூண்டிலுக்கு தப்பும். வாய் மூடிக்கொண்டிருந்தால் உனது விதியை படைப்பவன் நீயே என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையான எல்லா வலிமையையும் உதவியையும் உனக்குள்ளேயே குடிக்கொண்டிருக்கின்றன. ஒருவரை பார்த்து இவர்களைப் போல் வரவேண்டும் என்று நினைத்து செயல்பட்டால் நீ முன்னேறப் போகின்றாய் என்று அர்த்தம். உன்னைப் போல் வரவேண்டும் என்று பிறர் நினைத்தால் ஏதோ ஒரு இடத்தில் நீ முன்னேறிவிட்டாய் என்று அர்த்தம். யாரும் தானாக மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாற்றப்படுகின்றோம். நல்லவனாக, கெட்டவனாக, ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ. உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாதென்ற கொள்கையை மட்டும் கடைபிடியுங்கள். புரிய வைக்க முடியாத இடத்தில் அமைதியாக இருப்பது தான் உனக்கு நல்லது. ஒவ்வொரு அனுபவமும் கற்றுக்கொள்ளவும் வளரவும் ஒரு வாய்ப்பு. பொறுமை ஒரு பொழுதும் தோற்பதில்லை. பொறாமை ஒரு பொழுதும் ஜெயிப்பதில்லை. எப்போது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகின்றோமோ அப்பொழுது தான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியம் நமக்குள் பிறக்கும். குளம் நிரம்ப நீர் இருந்தாலும் நம் குடத்தின் அளவுக்குத்தான் நாம் கொள்ள முடியும். அதுபோல நம் எண்ணத்தின் பிரதிபலிப்பும் தான் பலன். விலகி இருந்தால் வெறுப்பதாக அர்த்தம் இல்லை. யார் மனதையும் காயப்படுத்த மனமில்லாமல் ஒதுங்கி நிற்கின்றார்கள் என்று அர்த்தம். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் வாழ்வில் ஒருபோதும் தேடிவிடாதே. வலிகளை தாங்க நினைக்காதே, வலித்துக் கொண்டே தான் இருக்கும். வலிகளை தாண்ட நினை, புது புது வழிகள் பிறக்கும். நடந்ததையே நினைத்து வாழும் நாட்களை நரகமாக்கிக் கொள்ளாதே. இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாக மாறும். அப்பா நான் மாற்றுவேன். அனைத்தையும் கடந்து வா. என் கரம் இறுகப் பற்றிக்கொள். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாகவே இரு குழந்தையே. உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு வரும் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன். என்னை வணங்கும் நீ நேர காலம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. என்னை நினைத்து என் பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு ஆக வேண்டியதை பார். என் ஆசி என்று உனக்குண்டு குழந்தையே. அந்த ராமர் உன்னை காக்கட்டும். நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் நான் அமைத்து தருவேன். உன்னை புறக்கணிப்பவனிடம் கோபம் கொள்ளாதே. அமைதியுடன் விட்டுவிடு. அவனே ஒரு நாள் மனம் திருந்தி வருவான். நீ சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதில்தான் எனது சந்தோஷம் இருக்கின்றது.
நீ கவலையுற்றால் எனக்கும் வலி இருக்கும் குழந்தையே. கோபத்தில் ஒரு முடிவும் எடுக்காதே. மகிழ்ச்சியில் ஒரு வாக்கும் கொடுக்காதே. அழுகையில் ஒருவரையும் நம்பாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வை தரப்போகின்றேன். அன்பு குழந்தையே, அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி. ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்பவன் மூடன். ஒரு தவறுமே செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்பவனே மனிதனாகின்றான். உன் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வருவேன். ஷீரடி உன்னை அழைக்கின்றது. விளக்கேற்று, நல்லதே நடக்கும். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர் அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. என் முன் நின்று என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்பாயல்லவா? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கப் போகின்றது. உன் உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றமில்லை குழந்தையே. உன் கனவுகள் விரைவில் நனவாகும். உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் தான் நிறைந்திருக்கின்றேன். நீ திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். என் தங்கமே, தாயாக அரவணைத்து தயை காட்டும் தயாளனும் நானே. உன் வாழ்வில் வழித்தடம் மாறாமல் உன்னை கரை சேர்க்கும் தந்தையான காப்பாளனும் நானே. உனக்கு காலையில் நல்ல செய்தி. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து வருகின்றேன். புதிய நேரம், புதிய நாள், அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் செழிப்பாக இருக்க நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். அஞ்ச வேண்டாம், நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எதிர்த்து பேச கற்றுக்கொள். இல்லையெனில் உன்னிடம் உள்ள நியாயம் உன்னுடனே இறந்துவிடும். உண்மையுடன் வாழ்வதே இறைவனை வணங்குவதற்கு ஒப்பானது. உன்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் இருப்பதை விட உன்னையும் உன் உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரு உறவு இருந்தாலே போதும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வா. உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கத்தான் செய்யும். உழைப்பில் இரும்பாயிரு, உறுதியில் இரும்பாயிரு, வெற்றி கரும்பாய் வரும். சந்தித்தவனுக்குத்தான் தெரியும் கஷ்டங்களின் வலி. சிந்தித்தவனுக்குத்தான் தெரியும் கண்ணீரின் மதிப்பு. புரிந்தவனுக்குத்தான் தெரியும் வாழ்க்கை என்னும் போராட்டமான பயணம். கலங்காதே தங்கமே. சிரிக்க தெரியாதவனும் சிந்திக்க தெரியாதவனும் வாழ்வில் சிறப்பு பெறுவதே இல்லை. அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறும் என்பதல்ல வாழ்க்கை. அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றுவோம் என்பதே வாழ்க்கை.
எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழ அந்த கடவுளால் கூட முடியாது குழந்தையே. உழைப்புக்கள் தோற்றாலும் உழைக்க தயங்காதே. உன் உழைப்பு ஒரு நாள் வலிமையான வெற்றியை தேடித்தரும். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போது தான் உனது பலம் உனக்கு தெரியும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நாம் நிம்மதியை நாம் இழந்துவிடக்கூடாது குழந்தையே. முதலில் உன்னை நீ உயர்வாக எண்ணிக்கொள். மற்றதெல்லாம் தானாக தேடி வரும். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கின்றது. இனி நான் என்ன செய்யப் போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகின்றது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். இப்போது நிம்மதியாக இரு. பிடித்தவர்களிடம் அன்பாயிருப்பதை விட உண்மையாக இரு. அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, அதிக ஆழமானது. விலை கொடுத்தோ கெஞ்சி கூத்தாடியோ வாங்காமல் தானாகவே வந்து தன்மானம் பாராமல் நம் மீது பொழியப்படும் அன்பின் மேல் என்றும் நமக்கு அலட்சியம்தான். உலகில் மிகவும் தெய்வீகமானது. சக மனிதர்களிடம் நீங்கள் காட்டும் அன்பு மட்டுமே நிலையானது. வாழ்வை அனுபவிக்க பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் குழந்தையே. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாயிரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நான் எப்போதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். உனக்கு நல்வழி ஏற்படுத்துவது எனது பொறுப்பு. உனக்கென்ன கவலையை விடு. நான் உன்னுடன் இருக்கும்போது சாயியின் பிள்ளை நீ. நினைப்பது சரியாக இருந்தால் நடப்பது நினைத்தபடியே நடக்கும் குழந்தையே. உன் வாழ்வில் மங்களநாதம் ஒலிக்க சுப நிகழ்ச்சி ஒன்று அரங்கேறப் போகின்றது. வாழ்வின் இனிமை கூட உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை. இடத்திற்கு தகுந்தாற்போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோகியன் என்கின்றது. ஆனால் கடவுளுக்கு அவர்கள் யார் என்று தெரியும். கண்டிப்பாக அவர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்தே தீருவார்கள். சிரித்துவிட்டு கடந்து செல். சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே.
அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை நீ அழைக்கும் போது உனக்காக நான் வருவேன் குழந்தையே. உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே, மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் இலவசம்தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர்கள் வாங்கி வீசினால் நம்மால் தாங்க முடியாது. என் வைரமே, பயம் வேண்டாம். என் பிள்ளைகளை நான் கைவிடுவது போல தெரியும். ஆனால் இறுதியில் அவர்கள் கண்டிப்பாக வெல்வார்கள். உனக்காக ஒரு இதயம் துடிக்கின்றது என்றால் அது அம்மா மட்டுமே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் மறுமையிலும் துணை நிற்கும். சிறிதும் சிதறவிடாதே உன் கவனத்தை. அது எளிதில் மாற்றிவிடும் நீ போக வேண்டிய வழித்தடத்தை. நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை நாம் கடந்து செல்ல வேண்டும். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை குழந்தையே. நம்பி அவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நிற்பவர்களை உயிர் உள்ளவரை மறவாதே. ஏனெனில் அவர்கள்தான் உண்மையான உறவுகள். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது நடக்கும். தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. அது எதுவாயினும் சரி. அன்பு பட்ட காயம் கூட ஆறும். ஆனால் அன்பினால் பட்ட காயம் ஒருபோதும் ஆறாது. வலியோடு வாழ பழகி கொண்ட பிறகுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரியத் தொடங்குகின்றது. புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்கே தான் அன்பு பிறக்கும். ஒழுக்கத்தோடு வாழும் மனிதர்களே உலகில் வாழும் உண்மையான தெய்வங்கள். ஒழுக்கமே உயிரின் அமுதம். ஏன் வைரமே, நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வரும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றார். அதற்கு நான் பொறுப்பு. என்னை நம்பி வந்துவிட்டாய். இனி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விடு. பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுவேன். saiappa என்று என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான விஷயங்கள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.